Sengundram அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. காரில் பயணித்த 4 பேர் அலறியடித்து ஓட்டம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்த கலையரசன் தமது நண்பர்கள் முருகன், செந்தில், நாகராஜ் ஆகியோருடன் புதுப்பாக்கத்தில் கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு தமது காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் செங்குன்றம் அடுத்த நல்லூர் சுங்கசாவடி அருகே கார் வந்தபோது காரின் என்ஜினில் திடீரென புகை வந்துள்ளது. இதனை கண்ட கலையரசன் உடனடியாக சாலை ஓரத்தில் காரை நிறுத்தியும் காரிலிருந்து 4 பேரும் அலறியடித்து இறங்கினர். சிறிது நேரத்தில் கார் மளமளவென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. இது குறித்து அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரையும் ரசாயன நுரையும் பீய்ச்சி அடித்து காரில் பற்றிய தீயை கட்டுப்படுத்தினர். சிறிது நேரம் போராட்டத்திற்கு பிறகு காரில் பற்றிய தீ முழுமையாக அணைக்கப்பட்டது. எனினும் கார் எரிந்து எலும்பு கூண்டாக மாறியது. கார் போர்ட்டில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சோழவரம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஓடும் கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
Yeah.